முதற்கட்ட மக்களவைத் தேர்தல் தமிழகத்தில் இன்று வாக்குப்பதிவு. தயார் நிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள். பதற்றமான வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு அதிகரிப்பு. தேர்தல் பணியில் மூன்று புள்ளி மூன்று லட்சம் பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சத்யபிரதா சாஹூ தகவல். வாக்குச்சாவடி முகவர்கள் விழிப்போடு செயல்பட வேண்டும். தொண்டர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம். தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி இருசக்கர வாகன பேரணி. பாஜக வேட்பாளர் எல் முருகன் மீது வழக்கு பதிவு. ஜிபே மூலம் ஓட்டுக்கு பணம் விநியோகம். அண்ணாமலை மீது திமுக புகார். சென்னையில் இன்று ஆறு நிமிடத்திற்கு ஒரு ரயில் இயக்கப்படும். மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவிப்பு. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் திருவிழா பட்டாபிஷேகத்தின் போது கணவரை இழந்த அறங்காவலர் குழு தலைவர் செங்கோல் பெறலாம். உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. ஈஷா மையத்தில் காணாமல் போன ஆறு பேரில் ஐந்து பேர் திரும்பினர். சென்னை உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தகவல். இனிப்புகள் சாப்பிட்டு சர்க்கரை அளவை அதிகரித்து ஜாமீன் பெற முயல்கிறார். கெஜ்ரிவால் மீது அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு. பாஜக சித்தாந்தங்களை தோற்கடிக்கப் போகிறோம். காங்கிரஸ் தொண்டர்களுக்கு ராகுல் காந்தி வீடியோ மூலம் வாழ்த்து. திரிபுராவில் சிங்கங்களுக்கு அக்பர் சீதா என பெயர் வைத்த விவகாரம். சூரஜ் தன்யா என புதிய பெயர்கள் வைக்க முடிவு என தகவல். துபாயில் பெய்த வரலாறு காணாத கனமழை. மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிப்பு. தமிழகத்தில் சுட்டெரிக்கும் வெயில். வேலூரில் அதிகபட்சமாக நூற்று ஏழு டிகிரி வெப்பம் பதிவு. இன்றைய I P L போட்டி லக்னோ சென்னை அணிகள் மோதல். தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.